அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 6, துறவு, பாடல் எண்-58. தம்மை இகழ்ந்தமை தாம் பொறுப்பதன்றி மற்று எம்மை இகழ்ந்த வினைப்பயத்தால் உம்மை எரிவாய் நிரயத்து வீழ்வர்கொல் என்று பரிவதூஉம் சான்றோர் கடன். தம்மை இகழ்ந்தமை தாம் பொறுப்பதன்றி மற்று எம்மை இகழ்ந்த வினைப்பயத்தால் உம்மை எரிவாய் நிரயத்து வீழ்வர்கொல் என்று பரிவதூஉம் சான்றோர் கடன். பிறர் தம்மைப் பழித்துப் பேசியதைப் பொறுத்துக் கொள்வதுடன், இவர்கள் எம்மை இகழ்ந்து பேசுவதால் மறுமையில் அடையப் போகும் நரகத் துன்பத்தைக் கண்டு இரக்கமடைவதும் துறவிகளின் கடமையாகும். பிறர் தம்மைப் பழித்துப் பேசியதைப் பொறுத்துக் கொள்வதுடன், இவர்கள் எம்மை இகழ்ந்து பேசுவதால் மறுமையில் அடையப் போகும் நரகத் துன்பத்தைக் கண்டு இரக்கமடைவதும் துறவிகளின் கடமையாகும். நன்றி, வணக்கம்.